பாருங்க, உங்களை விட்ட காவிச்ச குருவித்தலை பாவக்காய் தானாக முளைச்சி தானாக காய்ச்சிருக்கு. எக்கச்சக்கங்காய் காய்ச்சிருக்கு. இன்னும் கிடக்கு மரத்தில். இது கொஞ்சம் பழுத்துட்டு அந்த 2-3 நாள் விட்டால் அது பழுத்துடும். இதுதான் அந்த விதிகள். பாருங்க, என்ன ரத்த சிவப்பாக இருக்குன்னு சொல்லி ஈரல் கலரில் இருக்கு. இதுதான் அந்த விதிகள் தானாக முளைச்சு, ஒரு மருந்தடி இல்லை, ஒன்றும் இல்லை. காய்ச்சது பாருங்க. இது அந்த மூலிகை என்று சொல்கிறாங்க. இந்திய இராணுவம் கதிரைக்க சொன்னதாம், அனுமான் கொண்டு வந்து இலங்கையில் முழு மூலிகையும் போட்டுட்டு போயிருக்கிறாருன்னு.
இதுதான் அந்த பாவல் கொடி. பாருங்க, காய்ச்சி காய்ச்சி இப்போ நான் பிடுங்கி அறுவடை செய்து வச்சுக்கேன். மேலும் காய்ச்சி கிடக்கு. இதுகளுக்கு நான் போகையில் இன்னும் கிடக்கு. இந்த பூ இந்த ஹைபிரிட்டுகளில் இருக்கிறத விட இது சத்தானது. நோய் இல்லை, நொடி இல்லை, அல்லது பூச்சிகளே விடையில. பாருங்க, எவ்வளோ பட்டைக்காக நிற்குதுங்க. இது அந்த பட்டி போட்ட முருங்கைக்கு மேலே முளைச்சிருக்கு. இவ்வளவோ பட்டைகளுக்கு மேலே முளைச்சிருக்கு. இன்னும் காயல் கிடக்குண்டா. நான் பிடுங்க இல்லாதால விட்டுட்டேன். இந்த பாருங்க, இந்த எல்லாம் தெரியும், சூம் பண்ணி காட்டு. எக்கச்சக்கமாக கிடக்கு. இதுகளில் நான் அந்த பார்க்கிறேன். உங்களுக்கு விதைகள் இருந்து வேண்டாம் என்னோட தொடர்பு கொள்ளுங்க. அந்த எல்லாம் அடுத்து இந்த ஒன்று ரெண்டு தான் முளைக்கிறது. இந்த முறை அந்த பந்தல் மாதிரி வந்ததை வைக்க நல்ல வேக்காக்கு. கொஞ்ச நாள் நாங்கள் பிடுங்க விட்டோன்னே என்ன செய்யணும்னா இப்படி வந்துட்டு வெடிச்சு போகும். வெடிச்சோன்னா அது அந்த விதைகள் பரவுறதுக்கு இயற்கையாகவே இருக்குது. இயற்கையாக இருக்குங்க. வெடிச்சு இதுக்கு விதை இருக்கும். இதுகள் பரவல் அடைகிறதுக்கு இப்படி வெடிக்கணும். கொஞ்ச நாள் அதை பழுத்து முத்தி வெடிக்கல. இதுதான் பாவற்கொடி, மூலிகை பாவல். இப்படி ஃபுல்லாக படர்ந்துருக்கு பாருங்க. ஒரு இலையில ஒரு அரிப்பு தன்மையோ பூச்சி அரிப்பு ஒன்றும் இல்லை. இந்த பூத்து கொண்டே இருக்கு. இதுதான் அந்த இயற்கையான, நாங்கள் செயற்கையை உருவாக்கி அதிலேருந்து அதிக விளைச்சல் எடுக்கலாம் என்று பார்க்கறது பிழையான விஷயம். இயற்கையே எங்களுக்கு
பாருங்க, உங்களை விட்ட காவிச்ச குருவித்தலை பாவக்காய் தானாக முளைச்சு தானாக காய்ச்சிருக்கு. எக்கச்சக்கங்காய் காய்ச்சிருக்கு. இன்னும் கிடக்கும் மரத்தில். இது கொஞ்சம் பழுத்துட்டு அந்த 2-3 நாள் விட்டால் அது பழுத்துடும். இதுதான் அந்த விதிகள். பாருங்க, என்ன ரத்த சிவப்பாக இருக்குன்னு சொல்லி ஈதர் கலரில் இருக்கு. இதுதான் அந்த விதிகள். தானாக முளைச்சு, ஒரு மருந்தடி இல்லை, ஒன்றும் இல்லை. காய்ச்சது பாருங்க. இது அந்த மூலிகை என்று சொல்கிறாங்க. இந்திய இராணுவம் கதிரைக்க சொன்னதாம், அனுமான் கொண்டு வந்து இலங்கையில் முழு மூலிகையும் போட்டுட்டு போயிருக்கிறார்கள். அவ்வளவு மூலிகையான சாமான். உங்களுக்கு விதிகள் தேவைன்னா எங்களோட தொடர்பு கொள்ளலாம்.
என்ன?
இது பாத்தி.
ஆ ஆ, அது
இது நான் இப்போ கொண்டு போய் வத்தல் போடுவோமா, கறி காய்ச்சி சிலர் காய்ச்சி குடிச்சு அவைக்கு சிலரோ இல்லாமல் போடும். எல்லோரும் சிலர் குடிக்கணும். 2 நாள் 3 நாள் விட்டோம்னா பழுத்துட்டு இப்படியே தானாக வடிச்சிடும். இப்படி தானாக வடிக்கும். இதுக்குள்ள விதிகள் இருக்கும், அதை பெற விடுறதுக்காக. இது நாங்கள் இப்போ வதக்கி பொரிக்க போகிறோம். சரிதானே? நோயும் இல்லை நொடியும் இல்லை. பார்த்தீங்களோ, இதுதான் பாவை. நாங்கள் வளர்த்த பாவக்காயின் அறுவடை. வளர்க்கையில் தானாக முளைச்சது, இயற்கையாக முளைச்சது. பாருங்க இவ்வளோ காயங்கள். மருந்தும் இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த பாவக்காய் நாங்கள் எங்களுக்கு கிடைக்காது, அரிய வகை மூலிகை. இன்னும் கிடக்கும் மரத்தில். இன்னும் இதை விட ஒரு 3 மடங்கு காயல் கிடக்கும். நாங்கள் பார்த்தீங்களோ, இதை பற்றி பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களோட ஊரில் இருக்கோண்டு பாருங்க. இது பார்த்தீங்களா, இயற்கையானது எவ்வளோ காய்ச்சிருக்கும். இதை பயன்படுத்தி நாங்களும் பயன்பெறுவோம். சரிதானே?
இதான் அந்த பாவல் கொடி. பாருங்க, காய்ச்சி காய்ச்சி இப்போ நான் பிடுங்கி அறுவடை செய்து வச்சுக்கேன். மேலும் காய்ச்சி கிடக்கு. இதுகளுக்கு நான் போகையில் இன்னும் கிடக்கு. இந்த எப்படியும் ஒரு 50 கிலோ கூட பிடுங்கலாம். இன்னும் கிடக்கும். ஒரு நோயும் இல்லை, நொடியும் இல்லை. பாருங்க மரங்களுக்கு நாங்கள் எவ்வளோ மருந்து அடித்து போவிச்சாலும் நோயல் வரும். அப்புறம் பூ இந்த ஹைபிரிட்டுகளில் இருக்கிறத விட இது சத்தானது. நோய் இல்லை, நொடி இல்லை, அல்லது பூச்சிகளே விடையில. பாருங்க எவ்வளோ பட்டைக்காக நிற்கிறீங்க. இது அந்த பட்டி போட்ட முருங்கைக்கு மேலே முளைச்சிருக்கு. இவ்வளவோ பட்டைகளுக்கு மேலே முளைச்சிருக்கு. இன்னும் காயல் கிடக்குண்டா. நான் பிடுங்க இல்லாதால விட்டுட்டேன். இந்த பாருங்க, இந்த எல்லாம் தெரியும், சூம் பண்ணி காட்டு. எக்கச்சக்கமாக கிடக்கு. இதுகளில் நான் அந்த பாக்கியில் வந்து இப்போ கொஞ்சம் பத்தையாக கிடக்கக்கூடிய பூட்ஸ் போட்டுருந்து வந்துடுறேன். உங்களுக்கு விதைகள் இருந்து வேண்டாம் என்னோட தொடர்பு கொள்ளுங்க. அந்த எல்லாம் அடுத்து இந்த முறை அந்த பந்தல் மாதிரி வந்ததை வைக்க நல்ல வேக்காப்பு. கொஞ்ச நாள் நாங்கள் பிடுங்க விட்டோன்னே என்ன செய்யணும்னா இப்படி வந்துட்டு வெடிச்சு போடும். வெடிச்சோன்னா அது அந்த விதைகள் பரவுறதுக்கு இயற்கையாகவே இருக்குது. இயற்கையாக இருக்குங்க. வெடிச்சு இதுக்கு விதை இருக்கு மட்டும் இருக்கு. வெடிச்சு இங்கே பெரிய இந்த இதுக்கு விதை இருக்குது. இதுகள் பரவல் அடைகிறதுக்கு இப்படி வெடிக்கணும். கொஞ்ச நாள் அதை பழுத்து முத்தி வெடிக்கல. இதுதான் பாவற்கொடி, மூலிகை பாவல். இப்படி ஃபுல்லாக படர்ந்துருக்கு பாருங்க. ஒரு இலையில ஒரு அரிப்பு தன்மையோ பூச்சி அரிப்பு ஒன்றும் இல்லை. இந்த பூத்து கொண்டே இருக்கு. இதுதான் அந்த இயற்கையான. நாங்கள் செயற்கையை உருவாக்கி அதிலேருந்து அதிக விளைச்சல் எடுக்கலாம்னு பார்க்குறது அது பிழையான விஷயம். இயற்கையே எங்களுக்கு வடிவாக நாங்கள் வாழக்கூடிய மாதிரி இயற்கை எங்களுக்கு வழி சமைச்சு தந்திருக்கு. அதை நாங்கள் பயன்படுத்துகிறதில்லை. அதுதான் இது. இந்த வீடியோ பற்றி உங்களோட கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட ஏனைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க.